அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி நம்ம சொந்தங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? இன்றைய பொழுது உங்களுக்கு எப்படி போச்சு? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கரெக்டாக மணி ஆறே முக்கால். இந்த டைமில் நாங்கள் வந்து கொல்லையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். எதனால் கொல்லையில் வச்சு இந்த வீடியோ எடுக்கிறேன்னா, நான் இந்த அளவுக்கு யூடியூப்பில் ரொம்ப வளரலைனாலும் ஏதோ ஒரு ஓரளவுக்காவது கொஞ்சம் வெளி உலகத்துக்கு நான் தெரிகிறேன்னா அதுக்கு காரணம் என்னோடய விவசாய வேலை எங்கள் கொல்லையில் தான். எங்கள் கொல்லையில் தான் நான் அனைத்து வீடியோவுமே எடுத்து போட்டிருக்கேன். ஏதோ நூற்றில் பத்து ஒரு வீடியோ பத்து வீடியோ தான் நான் வீட்டில் எடுத்து போட்டது. மிச்சம் எல்லாமே நான் கொல்லையில் எடுத்து போட்டது தான் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ அனைத்துமே. அதனால் எனக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு என்னோடய கொல்லை தான், என்னோடய விவசாய வேலை தான். அதனால தான் இந்த வீடியோவை நான் இங்கே எடுத்து போடுறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருந்தீங்க. எல்லாரும் கேட்ட கேள்வி இந்த ஒரே கேள்வி தான். அக்கா சென்னையெல்லாம் போனீங்க, கிஃப்ட்லாம் வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லவே இல்லை, அதை எங்கள்கிட்ட காட்டவே இல்லை, அந்த கிஃப்ட்டை எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, அங்கே உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க, எதனால் போனீங்க, ஏன் போனீங்க அப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. உங்கள் எல்லா கேள்விக்கும் இது இப்போ வந்து நான் பதில் சொல்ல போகிறேன். அதனால தான் இந்த வீடியோ. நான் சென்னைக்கு போயிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இவ்வளோ நாள் கழித்து ஏன் போடுறீங்கன்னு கேட்பீங்க. இந்த பையன் வந்து இவ்வளோ பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. இந்த பையன் என்னால் தூக்கிட்டு வர முடியல. இந்த ஹேண்ட்பேக் மாட்டினதே எனக்கு ஆல்ரெடி ஜவ்வு பிரச்சனை, த தண்டுவட எலும்புல ஜவ்வு தேய்மானம் கொடுத்துருக்கு. நான் நிறைய ஸ்கேன்லாம் எடுத்திருக்கேன், அது வீடியோலாம் போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்களுக்கு தெரியும். அதை நான் எனக்கு இந்த பையெல்லாம் தூக்கிட்டு அலைய முடியல அப்படின்ட்டு தான் நான் வந்து அங்கே என் தங்கச்சி வீட்டில் தங்கியிருந்தேன். தங்கச்சி வீட்டுக்கு போனது வீடியோலாம் போட்டிருப்பேன். அவங்க தங்கச்சி வந்து ஒரு வாரம் கழிச்சு நான் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத வருவேன்னு சொன்னான். சரி அவளை நீ கொண்டு வாடின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். இது இன்றைக்கி தான் வந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்த உடனே இந்த வீடியோ நான் போடுறேன். இவ்வளோ லேட்டாக போடுறதுக்கு மன்னிச்சிக்கிங்க, நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? நம்ம வந்து எதனா எதுக்கு சென்னை போனோன்னா, நான் அவார்டு ஃபங்க்ஷனுங்கிற அவார்டு ஃபங்க்ஷன் இல்லை, இது வந்து ஒரு கலை நிகழ்ச்சி. சிஸ்மியா, இங்கே பாருங்கள், சிஸ்மியாங்கிற, ஓ சாரி இந்த பக்கம் திருப்பி வச்சுருக்கேன். சிஸ்மியாங்கிற ஒரு நிறுவனம் வந்து கலை நிகழ்ச்சி நடத்துனாங்க. அதில் நிறையா எப்படி சொல்கிறது, நிறையா ஃபேமஸ் ஆக்ட்ரஸ்லாம் நிறையா பேர் வந்தாங்க. அதில் மதுரை முத்தண்ணா, அறந்தாங்கி நிஷாக்கா, பாலா தம்பி, இன்னும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதனால் நிறைய யூடியூபர், சோசியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுற நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி நடக்கிறது வந்து நான் ப்ரொமோட் வீடியோ போட்டிருப்பேன். அதனால் எங்களெல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அது அந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப நல்லாவே சிஸ்மியா ரொம்ப பரவாயில்ல. நான் இது மாதிரிலாம் இந்த அளவுக்குலாம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. நல்ல சாப்பாடு. அந்த நிகழ்ச்சி நடந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. சென்னை காமராஜர் அரங்கம். நல்ல ரெஸ்பான்சிபிள். அப்புறம் எங்களுக்கு டிக்கெட்லாம் ஃப்ரீ தான்.
பத்தாததுக்கு இந்த கிஃப்ட்டு கூட கொடுத்தாங்க. கூடவே நாங்கள் சென்னை போயிட்டு வந்த செலவு, பஸ் செலவு இருக்குல்ல, அந்த அமௌண்ட்டும் கொடுத்துட்டாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா எங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஜிபே பண்ணிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்மியா. சிஸ்மியா வந்து நமக்கு என்ன கொடுத்தது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம் வாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு லைஃப்பில் இதெல்லாம் மறக்க முடியாத ஒரு கிஃப்ட்டு. இது வந்து இதுவும் ஒரு பாக்ஸில் தான் இருந்தது. எங்கள் வீட்டில் இருக்க சின்ன வா- வாண்டுகள் ரெண்டு வந்து அவசர கொடுக்கையில அந்த அட்டைப்பெட்டியை கிழிச்சிச்சு வந்த உடனே. இல்லைன்னா சிஸ்மியா செம்ம அழகாக இருக்குது. உலக உருண்டை போட்டு சிஸ்மியான்னு போட்டு வச்சுருந்தாங்க வச்சுருக்காங்க. South Indian Social Media Influencers Associations, M Viveka president, Sismiya Lakshmi Narayanan secretary. இவங்க தான் இந்த நிகழ்ச்சி நடத்துனவங்க. அவங்க வந்து இதை கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா நல்லா இருக்கா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து இதுக்குள்ளேயே பத்திரமா வச்சுடும்.
அடுத்து போய் சாமி முன்னாடி போய் கார்த்தினா
இதெல்லாம் எங்கே வைக்கிறதுனே தெரியல என் வீட்டில்.
குட்டியோண்டு வீடு.
அடுத்து இன்னொரு பெரிய கிஃப்ட். இதுதான் இருக்கிறதுலே பெரிய வெயிட்டு. இது உள்ள என்ன இருக்குன்னு நான் அங்கேயே பார்த்துட்டேன். ஏன்னா இதுதான் வெளியிலே இருக்கேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
கிளாக் கிளாக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, கிளாக்குன்னு சொல்லுவோம். அது அடியில் ஏதோ ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க.
டன்டடன். இது உள்ள என்னமோ அந்துருண்டை அந்துருண்டையா இருக்குமோ? இது உள்ள என்ன இருக்குன்னு எனக்கு தெரிலங்க. இது உள்ள என்ன இருக்கும் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. என்னமோ விதை விதையாட்டம் கிடக்கு.
என்கிட்ட கொடுத்துரு, என்கிட்ட கொடு.
பார்த்துவோம். ஏய், இது உள்ள பேட்ரி ஏதோ பட்டன் என்னென்னமோ இருக்கு.
ஆனால் மணி மட்டும் காட்ட மாட்டேங்குது, தப்பாக காட்டுது.
அது நம்ம செட் பண்ணணும்.
ஆ
பட்டன்லாம் இது உள்ள நிறையா இருக்கு. இங்க இன்னொரு பேட்டரி போடணும் மாட்டிருக்கு. இது ஏதோ பண்ணுன்னு நினைக்கிறேன்.
கட்டு, பின்னாடி திரும்ப கட்டு, பெருமா பின்னாடி கட்டு.
ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்கு. நல்லா இருக்கா நண்பர்களே? இதான் நம்ம விவசாய சேனலுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இந்த அளவுக்கு வெளி உலகத்துக்கு வர்றதுக்கு காரணம் அந்த என் ஊரை சுற்றி ஊர் நடுவில் காடுங்கிற மாதிரி இந்த காட்டில் இந்த பட்டிக்காட்டில் கடந்த எனக்கு நான் சென்னை போய் இப்படி ஒரு கிஃப்ட்டு வாங்க, இவ்வளோ மனிதர்களை சந்திப்பேன், சோசியல் மீடியாவில் இவ்வளோ பேரை பார்க்குவேன் அப்படிலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய அனுபவமாக இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் சிஸ்மியா தான். இந்த கடிகாரம் பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் வீடே இவ்வளோண்டு வீடு, அந்த வீட்டுக்கு உமா பெரிய கடிகாரம்.
என்னோட சிஸ்மியா அவெல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் சொல்லிட்டேன்.
இது ரெண்டு தான் கொடுத்துருக்காங்களே, நிறையா கொடுப்பாங்க.
அப்புறம் நிறைய பேர் கமெண்டில், அக்கா கொல்லை வேலை செய்யாமல் எங்கே ஊர் சுற்றிட்டு இருக்கீங்க, எங்கே போயிருக்கீங்க, ஏன்ப்பா கொல்லை வேலை செஞ்சால் கொல்லையிலே தான் கிடக்கணுமா, களை வெட்டிக்கிட்டே தான் கிடக்கணுமா, எங்களுக்கு நல்லது கெட்டது காரியம் கிழவை கோ கோயில் குளம் அதுக்கெலாம் போக மாட்டோம், எப்போ பார்த்தாலும் களைக்கட்டை தூக்கிட்டேவா, அதுக்குன்னு என்ன கோயில் குளம் போனால் நல்லது கெட்டது போனால் களைக்கட்டை தூக்கிட்டேவா போக முடியும்? கலா என்ன நல்ல சே கொஞ்சம் நல்ல சேலை கட்டிட்டா திமிரு வந்துச்சுங்கிறது, ஆடம்பரம் வந்துச்சுங்கிறது, வசதி வந்துச்சுங்கிறது. ம்
ம் ம் என்ன பெரிய போலீஸ் ஆச்சு.
ஏ பைத்தியம், பேசாம இரு. நீ மட்டும் பைத்தியம் மட்டும் ஏதாவது கெரா கட்டை முளறிட்டு கிடக்குற.
இன்ஸ்பெக்டர்.
ஐயோ, நான் இப்போ இந்த வீடியோலாம் கட் பண்ணுவேன். ஏன் பிள்ளை நீ அது இது சொல்கிற? சரி ஓகே நண்பர்களே, நம்ம கிஃப்டெல்லாம் காட்டியாச்சு. நீங்கள் கேட்ட எல்லா ஏன்டி செல்லை போட்டு இந்த ஆட்டம் ஆட்டுற, நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியாச்சு. நம்ம அனைத்து நண்பர்களும் நம்ம விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது இந்த சப்போர்ட் பத்தாது, இன்னமும் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் என்னை மேலே தூக்கி விடுங்க. அதுக்கு ஒரேடியாக தூக்கி விட்டுறாதீங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of Vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் கேட்ட எல்லாருக்குமே நான் பதில் சொல்லிட்டேன். எல்லாருமே என்ன எல்லா கமெண்ட்லேயும் எல்லா ரீல்ஸ்லேயும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி. இந்த வீடியோ ஃபேஸ்புக்லேயும் போடுவேன். அந்த கேட்ட எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ. இந்த கிஃப்ட்டு வரட்டும் அப்போ சேர்த்து போட்டுக்கலான்னு தான் இருந்தேன். எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க, என்ன கிஃப்ட்டு, நீங்கள் என்ன சாதிச்சிங்க, எதுக்கு உங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்கலாம் ஒரு அண்ணா கமெண்ட் போட்டிருந்தாரு. என்னங்க சாதிக்கணும்னா என்ன தான் சாதிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். சரி okay, V. Ajay Son of YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அள இந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த கிஃப்ட்டு ஒரு சின்ன ஒரு கிஃப்டாக இருந்தாலும் அது வந்து ஒரு பத்து பேர் மத்தியில் அதை கூப்பிட்டு அதை போய் நம்ம வாங்குறோன்னா அது எவ்வளோ, அது உங்களுக்கு எப்படியோ அது எனக்கு ஒரு பெரிய வரம். அது இது எல்லாத்துக்குமே காரணம் என்னோடய ஆடியன்ஸ், என்னோடய சொந்தம் பந்தம் எல்லாமே நீங்கள் தான். அதாவது வந்து என்னோடய சொந்தம்னு சொல்கிறது, உறவினர்கள் சொல்கிறது எல்லாமே என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃபாலோவர்ஸ் தான். இது எல்லாத்துக்குமே நீங்கள் காரணம். உங்களோட ஆதரவு இன்னும் எனக்கு வேணும். சரி ஓகே பாய். நான் ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ தப்பாக பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க. Okay bye.